அந்த வீட்டுல குழந்தை பிறந்துச்சு குழந்தை பிறகு சொன்னாங்களே அது பிறந்து ஒரு மாசம் ஆச்சு ஒரு மாசம் ஆச்சா பொட்ட பிள்ளையா ஆமா அதான் செய்தி வெளியே வரல ஒரு மாசத்துக்கு வராது ஆம்பளை பிள்ளையா இருந்தா பிறந்துட்டு இருக்கும் போது ஆம்பளை சொல்லிடுவான் என்ன அக்கிரம இது குரான் என்ன சொல்லுது எப்படி பேசுது இப்படி ஒரு ஊர்ல பேசிட்டேன் பேசுறவனே அதெல்லாம் பண்றது நான் ஒரு ஆள் வந்தாரு அதுல சூப்பர் அவருக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளையை கலாமிச்சு கொடுத்திருக்காரு அந்த மாப்பிள்ளாம் டர் ஆகிட்டான் அவரை அந்த டென்ஷன்ல இருந்தா நம்ம சொன்னே வேணும் பேசணும் சூப்பர் அப்படின்னு போயிட்டாரு அதுக்கு ஒரு பேர் இன்னொரு மீட்டிங் அப்பவும் இதே மாதிரி தான் பேசுறேன் அதே ஆளுக்கு மகன் கல்யாணம் அவர் சொல்ற இவங்களுக்கு வேற வேலை இல்ல என் மவனை நான் படிக்க வச்ச யார்கிட்ட வேண்டாம் பிட்ச்ச எடுனா தெருத்தருவா போய் ஆகா பொட்ட முடியல போய் வாங்குவதியா பிச்சை எடுத்து கூட பிரச்சனை வாங்குவியா பொன்ட்ட போய் கேப்பியா ஒரு சட்டத்தை சொல்லும் பொழுது அவருக்கு சாதமா இருக்கு பொம்பளை பிள்ளை பிரச்சனை ஆம்பளை புள்ளது சாதமா இல்ல இதை சொல்றான்ல மைய குல்லாவுல ஹப் ஏத்து சத்யம் உண்மை அவர்களுக்கு சாதகமா இருந்தா தலையாட்றான் ஓகே சுப சாதகமா இல்லட்டா அப்பயே குடும்பியும் மரணமையும் உள்ளத்தில் நோய் இருக்கிறது நீ ஹையப் அல்லது அவனுடைய உள்ள சந்தேகத்திற்குரியதாக இருக்க சந்தேகப்பட்டு இருக்கான் அல்லாவும் அவனுடைய தூதரும் அநியாயம் செய்வார்கள் என்று இவர்கள் நினைக்கிறார்களா அல்ல அவன் நம்பிக்கை நம்பிக்கை அநியாயம் செய்வாரா அப்ப நீ அநியாயக்காரன் சத்தியம் கோவப்படுற